ஹாய் நண்பர்களே, நாம் இப்போது பேரரசர் அசோகரின் வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கிறோம். பேரரசர் அசோகர் மௌரிய பேரரசின் மூன்றாவது பேரரசர். அசோகரின் தந்தையும் அரசருமான பிந்துசாரர் மகத நாட்டை ஆட்சி புரிந்து வந்தார். அசோகர் பிந்துசாரரின் மகன், சந்திரகுப்த மௌரியாவின் பேரனும் ஆவார். இளவரசி கார்வகிக்கும் மகாராஜா அசோகருக்கும் இடையே உள்ள காதல் கதையை பற்றி விரிவாக காண்போம். இப்போது நாம் அசோகரின் பிறப்பை பற்றி பார்ப்போம். அரசர் பிந்துசாரரின் மனைவி தர்மா கருவுற்று குழந்தை பெறும் தருவாயில் இருக்கின்றார். இதனால் மிகுந்த சந்தோஷத்தில் பிந்துசாரர் தனது மக்களுக்கு விலை மதிப்பற்ற பொருட்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். தனது மனதில் பல கற்பனைகளுடன் அடுத்து இந்த நாட்டை ஆளப்போகும் இளவரசன் பிறக்கிறார் என்று மிகுந்த ஆனந்தத்தில் இருக்கின்றார். ஆனால் அவரை சுற்றி பல பேர் சூழ்ச்சி திட்டம் போடுவது அவருக்கு தெரியவில்லை. தனது மகனை கொல்வதற்கு தனது அரசவையில் பல பேர் இருக்கிறார் என்று அரசர் பிந்துசாரருக்கு தெரியவில்லை. தர்மா பிரசவ வலியில் துடித்துக் கொண்டிருக்கின்றார். பிந்துசாரரின் முதல் மனைவி டயானா குழந்தையை எப்படி கொல்வதென்று சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றனர். இதை அறியாமல் அரசர் சந்தோஷத்தில் குதித்துக் கொண்டிருக்கின்றார். அசோகர் எப்படி உயிர் பிழைப்பார், எப்படி இந்த மகத நாட்டை ஆளப்போகிறார் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். அரசர் பிந்துசாரருக்கு மூன்று மனைவிகள். முதல் மனைவி டயானா, இரண்டாவது மனைவி விமலா, மூன்றாவது மனைவிதான் தர்மா. இதனால் இவர்கள் தர்மாவின் மீது மிகுந்த பொறாமையில் இருக்கிறார்கள். ராஜமாதா ஹெலனா குழந்தை அசோகரை எப்படி கொல்வதென்று சதித்திட்டம் தீட்டி அதனை டயானாவிடம் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆனால் டயானா தன் அழகில் முழு கவனத்தையும் செலுத்தி தன்னை அழகுபடுத்துவதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் ராஜமாதா ஹெலனா தந்திரம் மிக்கவர். எப்படியாவது சூழ்ச்சி செய்து குழந்தை அசோகரையும் அவரது தாய் தர்மாவையும் அரண்மனையை விட்டு வெளியேற்றுவதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்.
இப்போது சாணக்கியரின் கதையை பற்றி பார்ப்போம். சாணக்கியர் அரசர் சந்திரகுப்த மௌரியா, அரசர் பிந்துசாரர் இவர்களின் அரசியலமைப்பில் ஒரு முக்கிய பங்கு வகித்தவர். இவர் குழந்தை அசோகரின் பிறப்பை பற்றி முன்கூட்டியே கணித்தவர். அசோகர் அரசருக்கெல்லாம் பேரரசராக விளங்குவார். இந்த மௌரிய பேரரசை தலைகீழாக மாற்றப்போகும் ஒரே குழந்தை அவர்தான் என்பதை இந்த சாணக்கியர் அறிந்து வைத்திருந்தார். அசோகரின் பிறப்பை பற்றி பிந்துசாரரிடம் கூற மிகவும் வேக வேகமாக கிளம்பிக் கொண்டிருந்தார். அவரை அரசி டயனா வழிமறித்து தங்க காசுகள் கொடுத்து குழந்தையை பற்றி தவறாக அரசரிடம் கூறுமாறு எச்சரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் சாணக்கியர் இதற்கெல்லாம் அடிபணிந்தவர் கிடையாது. அவர் என்ன நடந்தாலும் நான் அரசரிடம் குழந்தையை பற்றிய உண்மையை சொல்லத்தான் போகிறேன் என்று கோபத்துடன் கிளம்பிக் கொண்டார்.